பல முனிவர்கள் வர்றாங்க, பல சித்தர்கள் வர்றாங்க. ஐயா உங்களுடைய நடன காட்சியை பார்க்கணும். எல்லாரும் அண்ணாமலையில் சாமியை பார்த்துட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து அம்பல கூத்தன் கூத்தன்னு ஆதின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அம்பலத்தில் எங்கே கூத்தன் ஆடினாரு? ஒரு இடத்துலையும் ஆடலையே. அப்படிமா இல்லை இல்லை, திருவெண்காடில் ஆடி இருக்காரு. ஆதியில் திருவெண்காடுலேயே ஆடி இருக்காரு. இங்கே இப்போ திருவெண்காடு இருக்கு பக்கத்தில். ஆதியில் திருவெண்காடு பார்த்துருக்காங்க. காரைக்கால் அம்மையாருக்கும் பல முனிவர்களுக்கும் வந்து இங்கே காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அவர்களுக்காக காட்சி கொடுத்தமா எங்களுக்கும் காட்சி கொடுங்களேன் சுவாமின்னு கேட்குறாங்க. காட்சி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு சரி, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தில்லையில் வர்றேன். எல்லாரும் ஏன்னா ஒன்றாக கூடி வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு தில்லையில் கூடுறது உண்டு. அதனால் வந்து ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு நான் வர்றேன், எல்லாம் நீங்கள் அங்கே இருங்கடா அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. சாமி வந்தார். அன்னைய தேதிக்கு வந்து அன்றைக்கி டான்ஸிங் நடக்குது. அன்னைக்கு இரவு ஃபுல்லாக அன்னைக்கு நடனம். ஆக வந்து என்ன இறைவன் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மூவரும் பாடி மூவரும் திருவாசகத்தை கொடுக்குறாங்க. இந்த திருவாசகம் வந்துட்டா ஒருவேளை என்னது பெரிய ஆபத்து வந்துடுமே, தமிழுக்கு முக்கியத்துவம் வந்துடக்கூடாதேன்னு ஏதோ ஒரு ஆரியர்களோட ஒரு ஒரு இனங்களில் ஒரு கும்பல் அதை அப்படி நினச்சிருக்கு. அப்போ இதை என்ன செய்யலாம், வேண்டாம், இதை அப்படியே மறைச்சிடலாம். 9ஆம் நூற்றாண்டுக்குள்ளே போய் ஒரு நூற்றாண்டுக்குள்ளே அதெல்லாம் காணாத போயிடுது. அது ஒரு பெரிய சிதம்பர ரகசியம்ப்பா, வெளியே சொல்லாதீங்கப்பா, சிதம்பர ரகசியம் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னா அந்த சிதம்பர ரகசியங்கிறது அப்புறம் வருது. சித்தம்பலம் மறைஞ்சு போச்சு. சித்தம்பலங்கிறது மறைஞ்சு கோயில்னு வந்துருச்சு. புலிகள் இருந்த ஊர் அது புலியூர். புலியூர் வந்து அப்புறம் சித்தம்பலமாக மாறுது. சித்தம்பலம் சிதம்பரமாக மாறுது. சிதம்பரம் வந்து கோயிலாக மாறுது. கோயிலாக மாறி பின்னால் அப்படியே மறைச்ச உடனே இந்த தேவார பாடல்கள் எல்லாத்தையும் அந்த ஓலைகளை மூல ஓலையெல்லாம் கொண்டு போய் உள்ள ஒரு ஒரு அறையில் வச்சு அரைஞ்சிட்றாங்க. அரைஞ்சு அது தேவார பாடல் காணாது போயிடுது. அரசர்களுக்கு வந்து இந்த சிவ வழிபாடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கா இல்லை கூடியிருக்கா என்னன்னு தெரியல. அந்த காலகட்டங்களில் தேவார பாடல் உள்ளே போயிடுது, காணாத போயிடுது. இந்த பாடல்கள்லாம் பெரும் சிவனை பற்றி பாடி இறைவனையே நேராக பாடி காட்சி கொடுத்தவங்க. ஞானசம்பந்தன் ஒருத்தர், அப்பர்னு ஒருத்தர், நாவுக்கு சுந்தரர்னு ஒருத்தர். இவங்க பாடலாம் உள்ளே போயிடுச்சிங்கய்யா, நீங்கள் எப்படியாவது அதை காப்பாற்றிடணும்னு மன்னர்கிட்ட போய் சொல்கிறார். மன்னர் அப்போ தான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காரு. ஏதோ மறைச்சிருக்காங்க அப்படின்னோடனே என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு போய் விசாரிச்சு போனால் அங்கே தில்லையில் வந்த அந்தணர் என்ன சொல்கிறாங்க, ஐயா இருக்கிறது உண்மைதான், அதெல்லாம் அந்த காலத்தில் அறையில் போட்டு செவுரில் போட்டு எல்லாம் கல்லை வச்சு அரைஞ்சாச்சு, அது இருக்குது. அந்த 3 பேர் நேராக வருவாங்க, அப்போ கொடுங்கன்னு தான் எங்கள் மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. அது வரை நாங்கள் கொடுக்க முடியாது. மன்னருக்கு வந்து ராஜராஜ சோழனுக்கு ஒரே ஒரே அதிசயம். சங்கீதம் பிறந்தது திருவாரூர், திருவாரூரில் தான் இசையும் பிறக்குது. வாணன் பிறந்ததும் திருவாரூர் தான். ஆக இசை வடிவத்தில் திருவாரூர் வந்து சித்தம்பலத்துக்கு மூத்த ஊர் அது திருவாரூர். அதான் கமலபுரம். கமலபுரம்னா இதயம்னு அர்த்தம். நீங்கள் உலகத்துக்கு ஒரு பாயிண்ட்டுங்கிறீங்க, உலகத்துக்கே இதயம் வந்து திருவாரூர். இப்போ நான் எதை எடுத்துக்கிறது, திருவாரூரா சிற்றம்பலம்? ரெண்டும் 15 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ், 25 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் தான்.
அந்த சித்தம்பலத்தை மறைத்ததுனால தான் பின்னால் வந்த ஞானிகள்லாம் வந்து எல்லாம் எழுத ஆரம்பிக்கும் போது திருச்சிற்றம்பலம் எழுதுவாங்க, முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் முடிப்பாங்க.
திருச்சிற்றம்பலம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா போயிடுச்சேங்கிற ஆத்திரம். 2 காத தூரத்துக்கு ஒரு சித்தர் இருக்காங்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் 30 கிலோமீட்டருக்கு ஒரு சித்தர் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு காலை வைக்கிற இடம் தான் சித்தர்கள் இருக்க இடம். அதனால ஜாக்கிரதையாக இருங்கடான்னு அர்த்தம் தமிழர்களுக்கு.
ஆனா அப்படிப்பட்ட சித்தம்பலம் வந்து எப்படி வந்து ஆகாச லிங்கமா?
அதுமா பல முனிவர்கள் வர்றாங்க, பல சித்தர்கள் வர்றாங்க. ஐயா உங்களுடைய நடன காட்சியை பார்க்கணும். எல்லாரும் அண்ணாமலையில் சாமியை பார்த்துட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து அம்பல கூத்தன் கூத்தன்னு ஆதியில்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அம்பலத்தில் எங்கே கூத்தன் ஆடினாரு? ஒரு இடத்துலையும் ஆடலையே. அப்படிமா இல்லை இல்லை, திருவெண்காடில் ஆடிருக்காரு. ஆதியில் திருவெண்காடுலேயே ஆடிருக்காரு. இங்கே இப்போ திருவெண்காடு இருக்குது பக்கத்தில்.
ம்.
ஆதியில் திருவெண்காடுக்கு பார்த்துருக்காங்க. காரைக்கால் அம்மையாருக்கும் பல முனிவர்களுக்கும் வந்து இங்கே சாட்சி சொல்லியிருக்காரு, காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்தமா எங்களுக்கும் காட்சி கொடுங்களேன் சுவாமின்னு கேட்குறாங்க. காட்சி கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு சரி, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தில்லையில் வர்றேன். எல்லாரும் ஏன்னா ஒன்றாக கூடி வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு தில்லையில் கூடுறது உண்டு. அதனால் வந்து ஆருத்ரா தரிசனம் பேர். திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு நான் வர்றேன், எல்லாம் நீங்கள் அங்கே இருங்கடா அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. சாமி வந்தார். அன்னைய தேதிக்கு வந்து அன்றைக்கி டான்ஸிங் நடக்குது. அன்னைக்கு இரவு ஃபுல்லாக அன்னைக்கு நடன காட்சி. அந்த நடன காட்சி 64 நடனம் திருநடனம் ஆடுறாரு. அதை எல்லாரும் அப்படி அப்படியே அன்னைக்கு மனப்பாட பகுதி தானே. உங்களுக்கு இன்றைக்கி மாதிரி கேமரா வீடியோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனதில் அப்படியே என்னென்ன செஞ்சோமோ அதை அப்படியே அடுத்த நாள் ரிப்பீட் பண்ணுவாங்க. பெண்களே வந்துமா ஒப்பாரி அப்படி வைப்பாங்க ஒரு கிராமத்தில். அதை அடுத்த நாள் வயலில் அக்கா நேற்று அந்த ஒப்பாரி வச்சே சொல்லணும்னா அப்படியே அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணும். மெமரி வந்து அவ்வளவு மெமரியிலே தான் நம்ம வாழ்க்கையை நடத்தணும். மனப்பாட பகுதி தான். 4000 தீபம் தான் வருஷ காலகாலமாக அந்த மனப்பாட பகுதியாக இருந்தது.
ம்.
அதனால தான் அழிஞ்சு போச்சு. பின்னால் வந்து எல்லாமே தேவாரம் திருவாசங்களை திருப்பி எடுத்தது வந்து எல்லாமே அந்த சிதம்பரத்தை சுற்றிலுள்ள ஊர் தான். சிதம்பரத்துக்கு மகிமை சித்தம்பலம்ங்கிறதுக்கு சித்தர்கள் வாழ்ந்த ஊர். அப்படி வாழ்ந்த இடங்களில் தேவார திருவாசகத்துக்கு தேவாரம் தமிழ் அழிந்து விடுமோங்கிற பயம் இறைவனுக்கே வந்திருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறார், இறைவன் 4 பேர் உருவாக்குறார். எடுத்த உடனே 4 பேர். சீர்காழியில் ஞானசம்பந்தர் வர்றார். ஞானசம்பந்தர் வந்து சமஸ்கிருதத்திலேயே பேசக்கூடிய அந்த குடும்பத்திலேருந்து வந்து தமிழில் உச்சத்தில் பாடுறார். சின்ன வயசு பையன், 6 வயது பாலகன். அப்போ எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் வருது, சின்ன இந்த வயதில் எதுக்கு இந்த தமிழ் இப்படி பாடுறான், ஆச்சரியமாக இருக்குது. பிராமண குலத்துக்கே ஆச்சரியமான ஆச்சரியம்.
அவங்க அம்மா, அவருடைய அப்பா மட்டும் உமாபதி ஹிருதயபாதர்னு, அவர் மட்டும் ஏதோ இறைவனுடைய பிள்ளை, அது சொல்கிற மாதிரி செய்யட்டும், ஊர் எது வேணால் சொல்லிட்டு போட்டோம், நமக்கு பிள்ளை எப்படி வரும்னு அதை அப்படி வளர்க்குறாரு. அவர் போகிற இடத்துக்கு எங்கே அந்த கோயிலுக்கு போகணுவாரா தூக்கிட்டு போகிறாரு. தான் பிள்ளையை தூக்கிட்டு போய் அங்கே பாடணும்ப்பா இங்கே பாடணுப்பான்னா பக்கத்தில் ஊருக்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறாரு, பாடுறாரு. அப்படி பல இடங்களை பாடிக்கிட்டு வந்த ஞானசம்பந்தர் தமிழை பெருக்கினவர் முதல் முதல்ல அவர் தான். அப்புறம் அதுக்கடுத்து அப்பர்னு வர்றார். அவர் வந்து முதல் ஜாதிகள் பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்களும் வந்து எல்லாம் சமஸ்கிருதம் தான் பெருசு பெருசுன்னு இருந்தாங்க. அதில் உள்ள பூந்து அப்பர் வந்து சமண முனிவர சமண மதத்தில் இருந்தார். அவரையும் திருத்தி வயிற்றுல சூழ நோயை உண்டு பண்ணி திருவதிகளை கொண்டு வந்து திருத்தி, அவரையும் அவங்க அக்கா கொண்டு வந்து திருத்தி, அப்புறம் அவரும் வந்து சைவ நெறியை வந்து பாடுறார். பாடினாலும் நாவுக்கரசர்னா நாவுக்கு அரசர் அவர் தான், அப்பர் தான். அதனால் அவருக்கு நாவுக்கரசருங்கிற பட்டம் இறைவனே கொடுக்குறாரு. ஆக இவர் ஞானசம்பந்தர் வர்றாரு, அப்பருங்கிற நாவுக்கரசர் வந்துடுறாரு. அதுக்கு அடுத்து சுந்தரர் வர்றார். சுந்தரரும் திருநாவலூர் தான். திருநாவலூர்னால் வந்து உளுந்தூர்பேட்டை பக்கத்தில். திருநாவலூரில் பிறந்து சுந்தரர் வந்து இறைவனுடைய நண்பருங்க, சிவனுடைய நண்பருங்கிறாங்க. அவர் எது கேட்டாலும் அவர் கொடுப்பார். ஐயா எனக்கு கல்யாணம் வேணுங்கிறாரு. உனக்கு இந்த நேரம் கல்யாணம் இல்லைன்னா தடுத்து ஒரு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ண போகிறான் திருவண்ணைநல்லூரில். தடுத்து இவரே போய் குறுக்க நின்று அந்த மறித்து வீணாக்கி கல்யாணம் பண்ணி உடஞ்சி போகிறான். எனக்கு தெரியும்டா உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கிற வா, உனக்கு நிறைய பெண்கள் தரேன் அப்படின்னு என்னை பாடு ஊர் ஊராக வந்து பாட வைக்கிறாரு. பாட வச்சு அப்புறம் திருவாரூரில் ஒரு பெண்ணு, திருவொற்றியூரில் பெண், இரண்டு அக்கா தங்கச்சி முன்பிறவி அக்கா தங்கச்சி கொடுக்குறாரு. அதெல்லாம் தேவார வரலாறு. ஆக வந்து என்ன இறைவன் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மூவரும் பாடி மூவரும் திருவாசகத்தை கொடுக்குறாங்க. இந்த திருவாசகம் வந்துட்டால் ஒருவேளை என்னது பெரிய ஆபத்து வந்துருமே, தமிழுக்கு முக்கியத்துவம் வந்துடக்கூடாதேன்னு ஏதோ ஒரு ஆரியர்களோட ஒரு ஒரு இனங்களில் ஒரு கும்பல் அதை அப்படி நினச்சிருக்கு. அப்போ இதை என்ன செய்யலாம், வேண்டாம் இதை அப்படியே மறைச்சிடலாம் அப்படின்னு திருவாசக மூலத்தை எடுத்துகிட்டு போய் அந்த அப்படியே நம்ம தேவார பாடல்கள் அந்த மூவர் பாடிய தேவாரங்களையும் ஏதோ வந்து அது வந்து எல்லாம் 7ஆம் நூற்றாண்டு பிறந்தது. கிபி 650 750 அப்படி வந்து கிறிஸ்து பிறந்த பின்னால் வந்து 7ஆம் நூற்றாண்டில் வந்து எடுக்கப்பட்டது தேவார பாடல்கள். 9ஆம் நூற்றாண்டுக்குள்ளே போய் ஒரு நூற்றாண்டுக்குள்ளே அதெல்லாம் காணாத போயிடுது. காணாத போன உடனே அது ஒரு பெரிய சிதம்பர ரகசியம்ப்பா, வெளியே சொல்லாதீங்கப்பா, சிதம்பர ரகசியம் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னா அந்த சிதம்பர ரகசியங்கிறது அப்புறம் வருது. சித்தம்பலம் மறைஞ்சு போச்சு, சித்தம்பலங்கிறது மறைஞ்சு கோயில்னு வந்துருச்சு. அப்போ கோயிலூர்னு பேர், அதான் அது கோயிலூர்னு பேர். அதுக்கு ஒரிஜினலாக கோயில், கோயில்னாவே வந்து அது ஆதிகால பேர் வந்து புலியூர், புலிகள் இருந்த ஊர் அது புலியூர். புலியூர் வந்து அப்புறம் பின்னால் வந்து சித்தம்பலமாக மாறுது. சித்தம்பலம் சிதம்பரமாக மாறுது. சிதம்பரம் வந்து கோயிலாக மாறுது. கோயிலாக மாறி பின்னால் அப்படியே மறைச்ச உடனே இந்த தேவார பாடல்கள் எல்லாத்தையும் அந்த ஓலைகளை, மூல ஓலையெல்லாம் கொண்டு போய் உள்ள ஒரு அறையில் வச்சு அரைஞ்சிட்றாங்க. அரைஞ்சு அது தேவார பாடல் காணாது போச்சு. இதெல்லாம் வந்து 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு, அந்த 100 150 ஆண்டுகளில் நடந்திருக்கு. அந்த காலகட்டங்களில் வந்து ஆதித்ய கரிகால சோழன் முதலாம் ஆதித்ய கரிகால சோழன் இறந்து அப்புறம் அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் தடுமாற்றங்கள் வந்து ராஜராஜ சோழன் வந்து தான் பராந்தக சோழன், அவங்க சுந்தர சோழன் ராஜராஜனுடைய அப்பா, அவர் காலம் வந்து அவர் இறந்த பிற்பாடு அவங்க கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. அரச உட்காரதுல ராஜராஜன் வந்து பின்னால் உட்கார்றாரு அரச வேலை. அந்த இடையில தடுமாற்றமான இடங்கள்ல வந்து அரசர்களுக்கு வந்து இந்த சிவ வழிபாடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கா இல்லை கூடியிருக்கா என்னன்னு தெரியல. அந்த காலகட்டங்களில் தேவார பாடல் உள்ளே போயிடுது, காணாத போயிடுது. இதை வந்து திருநாரையூர்னு ஒரு ஊர் இருக்குது சிதம்பரம் பக்கத்தில். அங்கே உண்ட ஒரு பெரிய பிராமண குலத்தை சேர்ந்த நம்பியாண்டார் நம்பியன் ஒருத்தர் இருக்கார். அவர் மட்டும் அவருக்கு மனசு ஏற்றுக்கல. அவர் ஒரு ஊவே சாமிநாதர் மாதிரி ஒரு 1000 ஆரியர் செய்கிற பாவத்தை ஒரு ஆரியர் சரி பண்ணிடுவார். அது இயற்கை நீதி. 1000 ஆரியர் பெரிய தவறு பண்ணுவாங்க, அதை ஒரே ஒரு ஆரியரை பேலன்ஸ் பண்ணிடுவார். அது மாதிரி வந்து அங்கே நாரையூர் திருநாரையூர் நம்பிகள் வந்து ராஜராஜ சோழன் போகிறார். ஐயா, நம்ம மூதாதையர் காலத்தில் வந்து தேவாரம் 3 இருந்தது. அந்த பாடல்கள்லாம் பெரும் சிவனை பற்றி பாடி இறைவனையே நேராக பாடி காட்சி கொடுத்தவங்க. ஞானசம்பந்தன் ஒருத்தர், அப்பர்னு ஒருத்தர், நாவுக்கு சுந்தரர்னு ஒருத்தர், இவங்க பாடலாம் உள்ளே போயிடுச்சிங்கய்யா, நீங்கள் எப்படியாவது அதை காப்பாற்றிடணும்னு மன்னர்கிட்ட போய் சொல்கிறார். மன்னர் அப்போ தான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காரு. ராஜராஜ சோழன்ட்ட போனோம், அப்படியா அப்படின்னா ரைட்டு அப்படின்னா நான் பார்த்துருவோம் அவனை யார் என்னன்னு சொல்லி அவருக்கும் வந்து அவங்க அப்பாவை கொன்னது வந்து அவங்க கரிகால சோழனை கொன்றது வந்து அந்த ஆரியர் வம்சத்தில் சேர்ந்துன்னு அவங்க கண்டுபிடிச்சி தண்டனைலாம் கொடுக்குறாரு. ராஜராஜ சோழன் பெரும் தண்டனைக்கு உட்படுத்துகிறார் அவங்களெல்லாம். அதனால் அவருக்கு அந்த வேகம் இருக்குது, ஏதோ மறைச்சிருக்காங்க அப்படின்னோடனே என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு போய் விசாரித்து போனால் அங்கே தில்லையில் வந்த அந்தணர் என்ன சொல்கிறாங்க, ஐயா இருக்கிறது உண்மைதான், அதெல்லாம் அந்த காலத்தில் அறையில் போட்டு செவுரில் போட்டு எல்லாம் கல்லை வச்சு அரைஞ்சாச்சு, அது இருக்குது. அந்த 3 பேரும் நேராக வருவாங்க, அப்போ கொடுங்கன்னு தான் எங்கள் மூதாதையர் சொல்லியிருக்காங்க, அது வரை நாங்கள் கொடுக்க முடியாதுன்றாங்க. மன்னருக்கு வந்து ராஜராஜ சோழனுக்கு ஒரே ஒரே அதிசயம், இது எப்படா அது தீர்க்கிறது, மூளை ஜாஸ்தி மன்னருக்கு. அது சரிப்பா நாளைக்கு 3 பேர் வர்றாங்க, நான் அழைச்சி வந்துடுறேன், நீங்கள் எடுத்து ரெடியாக வைங்க. இல்லைங்க நீங்கள் வந்தவொடனே தான் உடைக்க முடியும், அவங்க 3 பேர் வரட்டும், அப்போ தான் பெரிய சுவர் மதில் சுவரை உடைக்க முடியும் அப்படிங்கிறான். அப்படியா, எல்லாம் கருங்கல் அந்த காலத்தில் பெரிய எல்லாம் இணக்கிட்டாங்க. அப்போ மன்னர் வந்து அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, 3 Gnanasambandar, Appar, Sundarar 3 பேரையும் பிரதிஷ்டை பண்ணி பல்லக்குள்ள உள்ளே வச்சுக்கிட்டு தூக்கிட்டு வர்றார். மன்னரோட பரவட்டங்கள்லாம் பரிவட்டங்கள்லாம் வருது, எல்லாம் வருது. மன்னர் வந்து விட்டார், மன்னர் வந்து விட்டார், மூவரோடு வருகிறார் அப்படின்னு அந்த நேரம் ஐயோ 3 பேரும் அழைச்சிட்டு வந்துட்டாரா, என்னடா வேறுக்குதே, என்னடா பண்ணுறது, இவங்க கூடி கீடி பார்த்த உடனே மன்னரை வந்து அழைச்சிட்டு வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க முடிவில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா பல்லக்கில் இருக்காங்க. ஐயா அவங்களை பார்க்கணுமேங்கிறாங்க. நீ பார்த்துக்கன்னு திறந்து விட்றாரு. உள்ளே பார்த்தா சிலையாக இருக்காங்க. சிலையாக பார்த்தோன்னா ஐயா சிலைகள்ங்கய்யா, இதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாரு. அதுக்கு தான்ப்பா இங்கே வந்தேன். நேராக யார் இருக்கா? natarajarக்கு முன்னாடி நிப்பாட்டிருக்காரு. natarajar அவர் யார்? ஐயா அவர் சுவாமி, சாட்சாத் சுவாமி, நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி இறைவன் அவரே வந்து அது இப்போ இன்றைக்கி சிலையா இல்லையா? ஆமாம், இது சிலைன்னு சொன்னால் அதையும் எடுத்துருவேன். அதுக்கு சுவாமி உனக்கு சாட்சாத் சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம், எல்லாம் உள்ளே எல்லாம் இருக்குன்னு சொல்லி உயிர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இவர்களுக்கும் நான் அவர்களை வச்சு தான் நான் உங்கள் அந்த நேரம் வச்சு தான் பண்ணியிருக்கேன், அதையும் பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அப்போ வந்து அதுக்கும் உயிர் கொடுத்துருக்கேன், நீயும் உயிர் கொடுத்து வச்சுருக்க. இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை, என்ன சொல்கிறேன் அப்படின்னு உடனே வேர்த்துருச்சு. வேர்த்த உடனே என்ன பண்ணால், சரி ஐயா நாங்கள் இப்போ உடச்சி கொடுத்துறோன்னு கல்லை உடைக்கிறாங்க. கல்லெல்லாம் உடச்சி உள்ளே போனால் எல்லாம் மக்கி கிடக்கு. தேவார பாடல் எத்தனை ஆயிரம் பாடல் வந்தது, 8000 பாடல் இருக்குங்கிறாங்க. என்னன்னு இன்றைக்கி 1200 சில்லற பாடல் தான் இருக்குது. 274 தலங்கள் தான். இதில் கிடைச்சதை வந்து பார்த்த உடனே பக்கத்தில் கருவூர் சித்தர் சொல்கிறாரு, ஐயா ஆண்டவர் இதை கொடுத்ததே நமக்கு போதும், இதை வச்சு நம்ம செய்தாவே ஏகதை நம்ம கடவுள், இதை தான் நமக்கு உண்மையான தேவாரம் எடுத்துக்குவோம், இதை எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போவோம் மக்கள்கிட்டன்னு சொல்லி விற்று போனதை தவிர நல்லதெல்லாம் எடுத்து அதெல்லாம் வந்து படி எடுக்கிறாங்க.
பொக்கிஷம்.
படி எடுக்கிறதுனா காப்பர் பிளேட்டில் போடுறது. படி எடுத்துன்னா காப்பி பண்ணுறேன், காப்பியை தான் படி எடுத்துன்னு எல்லாமே மன்னர் தன் முன்னிலையிலே காப்பி எடுக்கிறார். அவ்வளவும் காப்பர் பிளேட்டில் போட்டு அந்த காப்பர் பிளேட் தான் போன 24 வந்து திருவாடுதுறை ஆதினத்துக்கு பூமிக்கிலேருந்து எடுத்தாங்க. இதில் உங்களுக்கு சீர்காழியில் காப்பர் பிளேட் அதுக்கு முன்னாடி நமக்கு கிடச்சிருச்சு எல்லாமே, ஒன்றும் இல்லை. அதே தான் பாடல்கள் தான் இன்னமும் என்ன புது பாடல் இருக்குன்னு தெரியல, ஆய்வுகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவார பாடல் கிடச்சிது. ராஜராஜ சோழன் கொண்டு வந்து வச்ச தேவாரத்தை வந்து கோயிலில் இன்றைக்கி உள்ள தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள பெரிய அம்சமே இந்த இழந்த தேவாரங்கள்லாம் கொண்டு வந்த பெரிய கோயில் அது பெருவுடையார் கோயிலும்பாங்க. தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து அவ்வளவு தேவார பாடலே வச்சு அதுக்கு உடனே மன்னர் வந்து முதல் முதல் ஓதுவாரை நியமிக்கிறார். இனிமேல் அதை இப்படியே விட்டுறக்கூடாது. இதில் வந்து இசை வந்து பண்ணுன்னு பேர், பண் தான் இசையாகுது, இசை கர்நாடக சங்கீதமாகுது. கர்நாடக சங்கீதங்கிறது முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள், தியாகராஜன் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி தமிழர்களில் மும்மூர்த்தி இருந்தாங்க. அவன் பேர் முத்துத்தாண்டவர், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்து பிள்ளை. அந்த 3 பேரும் காணாத போயிடுறாங்க. ஒரு 300 வருஷத்துக்கு பின்னால் அவரெல்லாம் ஒரு இசை வேளாளங்கிற சமுதாயத்தில் பிறந்தவங்க. அது அந்த சமுதாயம் ஒரு பெரிய பெரிய சமுதாயம் இல்லை, இசை சம்பந்தமானவங்க. அவர்கள்ட்ட காணாத அடிக்கிறாங்க. பின்னால் கர்நாடக சங்கீதம் இவர்களை வச்சு வருது. அதுக்கு மூலம் வந்து பாணன். பாணன் தான் வந்து புறநானூரில் இருக்கான்.
பாணர்களை தான் பாடுறாங்க. பாணர்களுக்கு பிற்பாடு இசையாக வருது. இசை கர்நாடக சங்கீதம். கர்நாடக சங்கீதம்னாமா கருநாடகம்னா கார்நாடுன்னு பேர். அது வந்து இன்றைக்கி மைசூருக்கும் பாலக்காட்டுக்கும் இடையில் உள்ள பகுதிக்கு பேர் கர்நாடகம். மைசூர்னா கர்நாடகம் உள்ளது, கார்நாடு தான் கர்நாடகம் மாறுது. கார்நாடுனா கார்னா மலை, எந்த காலமும் மழை பெய்கிற நாடு, அதான் கார்நாடு. அப்புறம் அது கர்நாடுன்னு வருது. கருநாடகம், கர்நாடகம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பழைய பஞ்சாங்கம் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. அது சரியான கர்நாடகம்டா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினலாக உள்ள அந்த மியூசிக்கை அங்கே கொண்டு போய் இங்கே விட்டுட்டாங்க. தஞ்சை மாவட்டத்தில் மியூசிக்லாம் தஞ்சை பெரிய இதெல்லாம் விட்டு அங்கே மைசூர் போயிடுச்சு. எல்லாம் போன நாங்கள் மைசூர் ராஜா நல்லா இசையை நல்லா ஆதரிச்சதுனால அங்கே போயிட்டாங்க. கர்நாடகத்திலேருந்து திருப்பி சென்னைப்பட்டினம் வந்தாங்கன்னா இங்கே வருது. சென்னைப்பட்டினம் வந்து அந்த சபா இந்த சபான்னு வந்து போட்டு கர்நாடக சங்கீதம் வந்துருச்சு. அப்படி இது திருவாரூர் சங்கீதம். சங்கீதம் பிறந்தது திருவாரூர். திருவாரூரில் தான் இசையும் பிறக்குது. பாணன் பிறந்ததும் திருவாரூர் தான். ஆக இசை வடிவத்தில் திருவாரூர் வந்து சித்தம்பலத்துக்கு மூத்த ஊர் அது திருவாரூர். அதான் கமலபுரம். கமலபுரம்னா இதயம்னு அர்த்தம். நீங்கள் உலகத்துக்கு ஒரு பாயிண்ட்டுங்கிறீங்க, உலகத்துக்கே இதயம் வந்து திருவாரூர். இப்போ நான் எதை எடுத்துக்கிறது? திருவாரூரா சிற்றம்பலம்? ரெண்டும் 15 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ், 25 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் தான். நீங்கள் சொல்கிற நான் சித்தம்பலத்தை எடுத்துக்கிறதா திருவாரூர் எடுத்துக்கிறதா? ஆக சித்தர்கள் வாழ்ந்த சித்தம்பலத்தை கோயிலாக மாறுது. எல்லா கோயில்களும் மாறினாலும் அருகிலேயே தான் கமலபுரமும் இருக்குது. கமலாலயம்னு பேர். அந்த திருவாரூர் ஆரூர் ஆரூர்னு சொல்கிறது திருவாரூர்னு வருது. அதனால் எல்லாமே இறைவனுடைய வந்து சித்தம்பலம். அந்த சித்தம்பலத்தை மறைத்ததுனால தான் பின்னால் வந்த ஞானிகள்லாம் வந்து ஆரம்பத்துலேயும் முதல்லையும் சித்தம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் எழுத ஆரம்பிக்கும் போது திருச்சிற்றம்பலம் எழுதுவாங்க, முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் முடிப்பாங்க.
திருச்சிற்றம்பலம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா போயிடுச்சேங்கிற ஆத்திரம், சிற்றம்பலம்ங்கிறது போயிடுச்சே போயிடுச்சேங்கிற ஆத்திரத்தில் பெரியோர் எழுதி வச்சுருக்காங்க. சித்தம்பலம் அப்படின்னா வந்து சித்தர்கள் இருந்த அம்பலம். எல்லா ஊர்களையும் நான் சொன்ன மாதிரி 2 காதை இருக்குன்னா ஒவ்வொரு காதைக்கும் 2 காதை தூரத்து காதை தூரம். ஒரு காதைங்கிறது 15 கிலோமீட்டர்னு, 2 காதை தூரத்துக்கு ஒரு சித்தர் இருக்காங்கிறாங்க.
சித்தர் இருந்திருக்கிறாங்க.
அப்படின்னா நீங்கள் 30 கிலோமீட்டருக்கு ஒரு சித்தர் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி தென்னாடுடைய சிவனை எவ்வளவு 30 கிலோமீட்டருக்கு ஒரு சித்தர் இருக்கார். அதனால் நீங்கள் நடக்கிற காலை வைக்கிற இடம்லாம் சித்தர்கள் இருக்க இடம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்கடான்னு அர்த்தம் தமிழர்களுக்கு. தமிழர்கள் நீதி நெறி வலுவாமல் இருந்தால் தான் முடியும். கொஞ்சம் நீதி மறைஞ்சிட்டிங்கன்னா எல்லாம் வீணாக போயிருவீங்கன்னு அர்த்தம். அதுதான் ஔவையார் பார்த்தாங்க. அந்த நீதியோட சித்தம்பலமே மறத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் மறைச்சதுக்கெல்லாம் பிறகு ஒரு பாடல் பாடணும்ல, ஔவையார் பாடிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வேதாளம் சேருமே, வேதாளம் சேருமேனா மனநோய் பிடிக்கும் உனக்கு, வெள்ளருக்கு பூக்குமே, நீ இருந்த ஊர்ல எல்லாம் வெள்ளருக்கு பூத்துருவான் வீட்டில், வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலி படருமே. பாதாள மூலிங்கிறது அது ஒரு ஒரு அந்த செடி, ஒரு அப்படியே தரையிலேயே ஊறி கிடக்கும் பாதாள மூலிங்கிறது. அந்த செடி பறந்துச்சுன்னா சேடன் குடி புகுமே.
சேடன்னா பாம்பு குடிக்கும், வெள்ளருக்கு பூத்துரும், அந்த பாதாள மொழி படந்துரும், பாம்பு குடியேறிடும். மூதேவி சென்றிருந்த வாழ்வலே, ஏற்கனவே மனவியாதி வந்துருச்சு. மூதேவினா ஸ்ரீதேவிக்கு ஆப்போசிட். அப்போ வந்து உனக்கு மனநிலை பொருந்து தத்திரியம் வந்து காசு கோணம் இல்லாமல் எல்லாமே உன் சந்ததியெல்லாம் கஷ்டப்படும். யார் மன்றோரம் சொன்னார் மனே, எங்கேயாவது ஓரம்பாரமாக நீ தப்பு தவற ஏதாவது நீதி இல்லாமல் போயிட்டீன்னா இதெல்லாம் நடக்கும். ஔவையார் சொல்லிட்டு சித்தம்பலத்தை மறைச்சவங்களுக்கு ஒரு பாடம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து எல்லாரும் நீதி வலுவாமல் இருக்கணும். 15 ஒரு 2 காத தூரத்துக்கு ஒரு சித்தர் உள்ளே இருக்கார். அதனால் இப்போ நீங்கள் மயிலாப்பூர் போனீங்கன்னா ஒரு சித்தர், ஸ்ரீநகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா ஒரு சித்தர், சைதாப்பேட்டைக்கு போனீங்கன்னா ஒரு சித்தர், அங்கே இப்போ ராயபுரம் போனீங்கன்னா ஒரு சித்தர், திருவொற்றியூரில் போனீங்கன்னா ஒரு நீங்கள் போய் பாருங்க, நான் பொய் சொல்ல, அங்கங்கே ஒரு சித்தர்கள் பேர் ஒரு பழைய அது எங்கேயாவது ஒரு பழைய தெருவில் இல்லை பழைய காலத்து குப்பத்தில் வந்து அந்த சித்தர் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார்.
கிண்டியில கூட இருக்காரு.
இப்ப இதுதான் சிதம்பர
Fine sir.
அதுதான் சித்தம்பலம்.
ரகசியமா?
அம்பலம் போயிடுச்சு, எல்லா ஊர்லேயும் அம்பலம் போயிடுச்சு. சித்தம்பலம் சித்தம்பலம் திருச்சித்தம்பலம், எல்லா ஊர்லேயும் சித்தம்பலம் அம்பலம் இருக்குது. அந்த சிற்றம்பலம்னா பேரம்பலம்னா மேலே இறைவனுடைய மேல் ஆகாசம், அதுதான் வந்து சிதம்பரத்தை ஆகாசம்ங்கிறாங்க. அது சித்தம்பலம் தான். அதுக்கு சிற்றம்பலம் தான் சிதம்பரம்னு மாறுது, கோயில்னு மாறுது. எது எப்படி இருந்தாலும் சித்தம்பலம் அம்பலம் தான் நம்முடைய எல்லா கோயில்களும். அது மூல குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் sivan கோயிலாக இருந்தாலும் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் எல்லாம் அம்பலம். அம்பலத்துக்கு உடைய பூசாரிகள் இல்லாமல் போயிட்டாங்க, அம்பலக்காரன் போயிட்டான். அம்பலத்தை வைத்திருந்து பாதுகாத்தவன்லாம் பண்டாரம்னு சொல்லி அவனை வந்து சன்னியாசி ஆக்கி விட்டாங்க. வரலாறுகள் ஆரிய வரலாறு வம்சம் வந்துச்சு, வந்து இன்றைக்கி 2500 ஆண்டுகள் ஆகுது. இன்னமும் வந்து இன்னமும் தெளிவு பிறக்கும், எதுலையா தெளிவு பிறக்கும். அவர்களுக்கும் வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி மன்றோரம் சொன்னார் மனைன்னு எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஆரிய வம்சத்தில் வந்தவங்களுக்கும் பெரிய மன நிம்மதி இருக்காது. வீட்டு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1000 பிரச்சனைகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு நீதி வலுவாத முறையில் எல்லாரும் நடந்தோம்னா இறைவன் நம்மளோட இருப்பார். ஆடி மாதம் எல்லாருக்கும் அம்பாள் அனுகிரகம் கிடைக்கட்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம். திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப அழகா வந்து இந்த திருச்சிற்றம்பலம் பத்தியும் அந்த ரகசியம் அப்படி உண்மையாவே இத்தனை நாளா வந்து அந்த ரகசியத்தை நீங்க இப்ப வெளிய உடைச்சிருக்கீங்க அப்படிதான் சார் நான் நம்புறேன். ஸோ ரொம்ப அழகா எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
திருச்சிற்றம்பலம்.